sarathbabuவை தான் திருமணம் செய்ய நினைத்தேன் ஜெயலலிதா சொன்ன அதிர்ச்சி தகவல். sarathbabuவை திருமணம் செய்ய நினைத்ததாக தெலுங்கு நடிகை ஜெயலலிதா கூறியிருக்கிறாங்க. நடிகை ஜெயலலிதா கமலஹாசன் நடித்து தெலுங்கில் வந்த இந்திருடு சந்திருடு படத்தின் மூலம் பிரபலமானவர் தான் நடிகை ஜெயலலிதா. தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் நடிச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த் நடித்த பெரிய மருது, அஜித் நடித்த அவள் வருவாளா ஆகிய படங்களில் நடித்துள்ளார் ஜெயலலிதா. இந்த நிலையில் இவர் அளித்துள்ள சமீபத்திய பேட்டி ஒன்றில், நான் sarathbabuவை காதலித்தேன். அவரது வாழ்க்கையில் கடைசி காலத்தில் நான் அவருடன் இருந்தேன். sarathbabuவுடன் உறவு, நான் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். அவர் மூலமாக குழந்தை பெற்றுக் கொள்ளவும் விரும்பினேன். இருந்தாலும் திரையுலகில் செல்வாக்கு மிக்க சிலர் எங்களது திருமணம் நடைபெற விடாமல் தடுத்தனர். நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள நினைத்திருந்தோம். எங்களது ஆசை நிறைவேறுவதற்கு முன்பாகவே அவரது வாழ்க்கை முடிந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் மறைந்த நடிகர் sarath babu. நடிகை ரமா பிரபாவுடன் 14 ஆண்டுகள் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரே வீட்டில் வசித்து வந்தார் sarath babu. அவரை பிரிந்த பின் நம்பியாரின் மகள் சினேகா நம்பியாரை திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்களுக்கு பின் அவர்களும் பிரிந்தனர். தற்பொழுது sarathbabuவுடன் தான் ஒன்றாக வசித்தது பற்றி ஜெயலலிதா கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. சோ இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.